மேலே தான் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. முக்கியமாக உள்ள ஃபுல்லாக பெரிய பெரிய ரூமு, பெரிய கார் பார்க்கிங், விசாலமான கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்கோட ஒன் சைடு கார்னரில் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் அண்ட் இதுலேயே மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸு, மேலே மாடியில் ஒரு ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சேஃப்டி கேட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்ல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த எலிவேஷன் ஒர்க் டைல் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. உள்ள வாங்க எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். உள்ள டீ குட்டு டோர் போட்டு உள்ள ஹாலை பாருங்க. ஹால்னா இப்படித்தான் இருக்கும். ஹாலில் வந்தால் தான் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்க இடம் ஹால் தான். ஒன் சைடு வாலில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பெயிண்டோட எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்து மெயின் கிச்சனு, கிச்சன் பாருங்க. கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபு சைடில் பாருங்க, செல்ஃப் எல்லாமே கிளாஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தா கிச்சன், கிச்சனில் பாருங்க, கிச்சன்லையுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இங்கேயுமே உங்களுக்கு எக்ஸிட் டோர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிங்கு கீழே மாடுலர் கிச்சனாக கீழே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த சைடு நாலாபுறமும் உங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்கும். இங்கேயும் சேஃப்டி கேட்டு தான், நாலு சைடுமே இடம் போட்டு தான் கட்டியிருக்காங்க. அதனால காற்று சும்மா எப்படி இருக்கும், சிலு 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 சிலுன்னு இருக்கும். அடுத்து நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது, வித் அட்டாச்சு பாத்ரூமு. இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் வாட்டர் கிளாசெட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து அப்படியே வாங்க, இன்னொரு பெட்ரூம். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. தென் அட்டாச்சு பாத்ரூம். இங்கே உங்களுக்கு இந்தியன் வாட்டர் கிளாசெட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஹைலைட்டே மாடி தான். வாங்க மாடி காமிக்கிறேன். மேலே ஒரு ரூம் இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இந்த இடத்துல ஹெட்ரூம் போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னொரு ரூமும் உங்களுக்கு செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறாப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே இன்னுமே ஒரு ஸ்டெப் வச்சு மேலே மாடி போகலாம். உள்ள பாருங்க, பெரிய மாஸ்டர் பெட்ரூம் மேலே இருக்கு. இங்கேயுமே கபோர்டு ஒர்க் இருக்கு. அப்படி காமிச்சிருங்க. ஸோ ஒன் சைடு வாலில் டெக்ஸ்சர் பெயிண்டை பாருங்க, சூப்பராக இருக்கா? வாங்க அப்படி வித் அட்டாச்சு பாத்ரூமு, அதுவும் ஷவர்லாம் பாருங்க வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மதன மாளிகைக்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி பதினேழு சென்ட்டு, மொத்தமாக ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கக்கூடிய இந்த மதன மாளிகைக்கு அவங்க கேட்குற ரேட்டு எழுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் குறைச்சி பேசி தரதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இந்த இடத்துல போட்ட வீடு எல்லாமே நம்ம மேக்ஸிமம் வந்து நிறைய பேர்ட்ட காமிச்சிட்டே இருக்கோம். நிறைய என்கொயரி வருது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷன். ஸோ இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Tenkasi Biz என் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். டேரெக்டாக கூட்டு வந்து முடிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. டேரெக்டாக வாங்க, நல்ல ரேட்டுக்கு இப்போவே உடனே குயிக்காக கால் பண்ணுங்கள். நன்றி. மேலே தான் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. முக்கியமாக உள்ள ஃபுல்லாக பெரிய பெரிய ரூமு, பெரிய கார் பார்க்கிங், விசாலமான கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்கோட ஒன் சைடு கார்னரில் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் அண்ட் இதுலேயே மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸு, மேலே மாடியில் ஒரு ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சேஃப்டி கேட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்ல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த எலிவேஷன் ஒர்க் டைல் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. உள்ள வாங்க எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். உள்ள டீ குட்டு டோர் போட்டு உள்ள ஹாலை பாருங்க. ஹால்னா இப்படித்தான் இருக்கும். ஹாலில் வந்தால் தான் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்க இடம் ஹால் தான். ஒன் சைடு வாலில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பெயிண்டோட எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்து மெயின் கிச்சனு, கிச்சன் பாருங்க. கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபு சைடில் பாருங்க, செல்ஃப் எல்லாமே கிளாஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தா கிச்சன், கிச்சனில் பாருங்க, கிச்சன்லையுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இங்கேயுமே உங்களுக்கு எக்ஸிட் டோர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிங்கு கீழே மாடுலர் கிச்சனாக கீழே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த சைடு நாலாபுறமும் உங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்கும். இங்கேயும் சேஃப்டி கேட் தான். நாலு சைடுமே இடம் போட்டு தான் கட்டியிருக்காங்க. அதனால காற்று சும்மா எப்படி இருக்கும், சிலு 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 சிலுன்னு இருக்கும். அடுத்து நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது, வித் அட்டாச்சு பாத்ரூமு. இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் வாட்டர் கிளாசெட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து அப்படியே வாங்க, இன்னொரு பெட்ரூம். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. தென் அட்டாச்சு பாத்ரூம். இங்கே உங்களுக்கு இந்தியன் வாட்டர் கிளாசெட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஹைலைட்டே மாடி தான். வாங்க மாடி காமிக்கிறேன். மேலே ஒரு ரூம் இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இந்த இடத்துல ஹெட்ரூம் போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னொரு ரூமும் உங்களுக்கு செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறாப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே இன்னுமே ஒரு ஸ்டெப் வச்சு மேலே மாடி போகலாம். உள்ள பாருங்க, பெரிய மாஸ்டர் பெட்ரூம் மேலே இருக்கு. இங்கேயுமே கபோர்டு ஒர்க் இருக்கு. அப்படி காமிச்சிருங்க. ஸோ ஒன் சைடு வாலில் டெக்ஸ்சர் பெயிண்டை பாருங்க, சூப்பராக இருக்கா? வாங்க அப்படி வித் அட்டாச்சு பாத்ரூமு, அதுவும் ஷவர்லாம் பாருங்க வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மதன மாளிகைக்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி பதினேழு சென்ட்டு, மொத்தமாக ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கக்கூடிய இந்த மதன மாளிகைக்கு அவங்க கேட்குற ரேட்டு எழுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் குறைச்சி பேசி தரதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இந்த இடத்துல போட்ட வீடு எல்லாமே நம்ம மேக்ஸிமம் வந்து நிறைய பேர்ட்ட காமிச்சிட்டே இருக்கோம். நிறைய என்கொயரி வருது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷன். ஸோ இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Tenkasi Biz என் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். டேரெக்டாக கூட்டு வந்து முடிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. டேரெக்டாக வாங்க, நல்ல ரேட்டுக்கு இப்போவே உடனே குயிக்காக கால் பண்ணுங்கள். நன்றி.